காலபுருஷனுக்கு ஏலாம் ஏழாம் இடமான துலாம் ராசியில் இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு பகவான் ராகுன்னு சொன்னாலே சர்ப்பம் ராகு பகவானுடைய நட்சத்திரம் அப்படின்னு அந்த அந்த நட்சத்திரத்துல குழந்தைகள் பிறக்குதுனாலே எல்லோருக்குமே ஒரு பயம் இருக்கும் என்னடா இது ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல பிறகுதே நமக்கு நிறைய தொந்தரவுகளை கொடுக்குமா பெற்றோர்களுக்கு ஆகாத நட்சத்திரமா இல்லை குடும்பத்திற்கு ஆகாத நட்சத்திரமா அந்த மாதிரி எல்லாம் நிறைய ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கும் ஜோதிட ரீதியாக அப்படிலாம் எதுவுமே கிடையாது ராகுனுடைய நட்சத்திரத்துல பிறந்தாங்க அப்படின்னாலே ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு புத்தி கூர்மையான ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க இந்த நட்சத்திரம்ன்றது மிகவும் ஒரு தெளிவான அமைப்பை உடைய நட்சத்திர அன்பர்களாக தான் இருப்பீங்க ஏன்னா சுவாதின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அந்த லக்ஷ்மி அதாவது நரசிம்மருடைய அந்த நட்சத்திரம் நரசிம்மர் எப்படி வந்தார் ஒரு பக்தனை காப்பதற்காக ஒரு தன்னுடைய பக்தனை காப்பதற்காக தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்ன்றதுனால கூப்ட குரலுக்கு ஓடி வந்தவர் அந்த நரசிம்மர் அதே மாதிரிதான் அவருடைய நட்சத்திரமும் அந்த சுவாதி நட்சத்திரம் அதே மாதிரிதான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களும் தன்னுடைய பாசத்திற்காக தன்னுடைய குடும்பத்திற்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள் தான் சொல்லணும் ஒரு எந்த விதமான ஒரு ரிஸ்க் இதுவும் பார்க்கவே மாட்டாங்க ஈஸியா எதையுமே ரொம்ப எளிதாக மனப்பான்மையுடன் செய்பவர்கள் தான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இவங்களை உழைக்க சொல்லுங்க கண்டிப்பாக உழைப்பாங்க யாருக்காக உழைப்பாங்க குடும்பத்துக்காக மட்டும்தான் உழைப்பாங்களே ஒழிய மற்ற நபர்களுக்காக முழைக்கவே மாட்டாங்க அதே சமயத்துல தன்னை சார்ந்து இருப்பவர்களை பார்த்தீங்கன்னா ஈஸியாக கணிச்சு சொல்லக்கூடியவர்கள் ஜோதிடர்கள் கணிக்கிறாங்களோ இல்லையோ இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் மிக அருமையாக தன்னை சார்ந்து இருப்பவர்களை கணிக்கக்கூடியவர்கள் எப்படி துலாம்னா எப்படி அந்த தராசு எப்படி இரு பக்கமும் நிலையாக இருக்குதோ அந்த மாதிரி தான் ஒரு ரெண்டு பக்கமும் ரொம்ப குடும்பத்தை அனுசரிச்சு போகக்கூடியவர்களும் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இப்படிப்பட்ட இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த okay. இரண்டு இருபத்தி ஐந்துல ஒரு நன்மைகளை நம்ம முதல்ல சொல்லலாம் ஏன்னா பழச பத்தி பேசி நிறைய பேருக்கு சில டென்ஷன் ஆகும் மேடம் பழச பத்திய சொல்லாதீங்க எங்க வாழ்க்கையில நாங்க அப்படின்னுக்காக தான் நாங்க ரொம்ப ஆவலா உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் நீங்க திரும்பியும் பழச பத்தி பேசி எங்க அதை அதனால ரொம்ப எமோஷன் அடைய வைக்க வேண்டாம் அப்படின்னு சில பேர் எதிர்பார்ப்பாங்க அதனால பழச பத்தி நம்ம பேசாம இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கை இதனால் ஒரு நாற்பது வருடமாக ஒரு நாற்பத்தஞ்சு வருடமாக எதை எதிர்பார்த்து நீங்க காத்துட்டு இருக்கிறீங்களோ உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும் இதனால் வரைக்கும் நான் ரொம்ப சகிச்சு ஒரு சகிப்பு தன்மையோட தான் அந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறேன் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும் எனக்குன்னு ஒரு சொத்து சோகம் வேணும் எனக்குன்னு ஒரு குழந்தைகளை நல்லா பார்த்துக்கணும் இப்படிலாம் ஒரு சின்ன சின்ன ஆசைகள் தான் இந்த சுவாதி நட்சத்திர இருக்கும் உங்களுடைய சின்ன ஆசைகள் கூட பெரிய அளவுல நிறைவேறுவதற்கு

சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு ராகு சேர்க்கை அப்படின்னு வரும்போது அங்கேருந்து குரு உங்களுடைய ராசியையும் பார்க்கறதுனால கண்டிப்பா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பெரிய அளவில் சக்ஸஸை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வியாபார ரீதியாக அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் ரீதியாக பிஸ்னஸ் இருக்கீங்க அப்படின்னா அடுத்தடுத்து கான்ட்ராக்ட் அடுத்தடுத்து ப்ராஜெக்ட் அடுத்தடுத்து ஒரு எல்லாமே வர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கும் போது மேடம் இதெல்லாம் ஓகே மேடம் எங்களுக்கு இதெல்லாமே நடந்துரும் அப்படின்னு ஒரு இனிமையான செய்தியை கொடுத்துருக்குறீங்க என்னுடைய கடன் தொகை வந்து நான் அடைக்க முடியும் இந்த அப்படின்னு இந்த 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 சுவாதி நட்சத்திர அன்பர்கள் காலகட்டத்தில் உங்களுக்கு கடனுடைய அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அளவு கண்டிப்பா அடைச்சிருவீங்க மேடம் நாற்பது சதவீதம் தான் அடைச்சுன்னா மீதி அறுபது சதவீதம் என் தலையை பிச்சுக்கும் மேடம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நாற்பது சதவீதம் கடனை நீங்க ஓன அடைக்க போறீங்க மற்ற கடனை வாங்காம அதுதான் நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இதனால் வரைக்கும் நீங்க கடன் அடைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு கடன் மூலமாக தான் அந்த கடனை அடைப்பீங்க ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய சொந்த காசின் சொந்த உழைப்பின் மூலமாக சில கடனை அடைப்பதற்குண்டான ஒரு வழிவகைகளை அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு உங்கள் நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டுமே கொடுக்க போறார் அதனால உறுதியாக நீங்கள் நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீத கடனை இந்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமாக அடைப்பதற்கு ஒரு பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது இந்த சுவாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய பேர் வந்து நாங்க இடம் மாறிட்டோம் ஒரு நிலையற்ற தன்மையாக இருக்கு அந்த நிலையற்ற தன்மை இருந்தாலும் நாங்கள் பொறுத்து இருக்கக்கூடிய இடத்துல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா எங்களை டார்கெட் பண்ணியே வேலை செய்யறாங்க எங்களை நிம்மதியா வேலை செய்ய விடமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுடைய ஆறாம் இடத்துல சனி பகவான் நல்ல ஒரு ஸ்திரத்தன்மையாக உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய பெரிய அளவுல அந்த வேலை வாய்ப்புல நல்ல பதவி உயர்வு உங்களை உங்களை யார் தடுத்தாலும் சரி உங்களுடைய உயர்வை யாராலையும் தடுக்கவே முடியாது அந்த அளவுக்கு நீங்க சுவாதி நட்சத்திர உங்களுடைய வேலை வாய்ப்புல ப்ரமோஷன்ஸ் இன்கிரிமெண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க தேவையான உங்களுடைய நீட் எல்லாத்தையுமே நீங்க பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது நீங்க என்ன டிமாண்ட் வைக்கிறீங்களோ உங்களுடைய அலுவலகத்துல என்னென்ன டிமாண்ட் எல்லாம் வைக்கிறீங்களோ அது எல்லாமே நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அரசாங்கத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சின்ன ஒரு இடமாற்றம் காத்துட்டு இருக்குது ஏன்னா ஐந்தாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு இடமாற்றம் காத்துட்டு இருக்குது இந்த இடமாற்றத்தை நீங்க சகிச்சுக்கிட்டு நீங்க அந்த இடத்துல வேலை பார்த்துட்டீங்கன்னா அந்த இடத்துல நீங்க தான் ராஜா ஏன்னா உங்களுடைய ராசியை அந்த குரு பார்க்கறதுனால இந்த அரசாங்க உத்தியோகர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும் எப்படி உங்களுக்கு தான் யாருமே வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க உங்களை நம்பி தூக்கி போடுவாங்க நீங்க அந்த இடத்துல உங்க திறமையை காமிக்கும் போது உங்களுக்கு ஒரு வருமானங்கள் அங்கீகாரங்கள் அடுத்த பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்க போது சுவாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குடும்பம் சம்பந்தமான சில விவாகரத்து வழக்குகள் தீரக்கூடிய ஒரு நேரம் நிறைய பேருக்கு விவாகரத்து போன வருடம் ஆயாச்சு நான் இனிமே மறுமணம் பண்ணிக்கலாமா அப்படின்றவங்களுக்கு தாராளமாக மறுமணம் செஞ்சுக்க கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமாக சில ஏமாற்றங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் குடும்பம் சம்மந்தமான சில ஏமாற்றங்களை சம் சந்திச்சிருப்பீங்க அந்த ஏமாற்றத்திற்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ப ஒரு விடையாக தான் ஒரு நிவர்த்தியாக தான் உங்களுக்கு சில ஒரு செயல்கள் ஒரு நடவடிக்கைகள்லாம் நடக்க போகுது அந்த ஏமாற்றத்திலிருந்து வெளியில் வருவதற்கு உண்டான சில செயல்கள்லாம் இருக்கும் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையிலையும் நல்ல புதுசாக திருமணம் ஆகுறீங்கன்னா அவங்களுக்கு நல்ல அந்த குடும்ப வாழ்க்கை சிறப்பாக உண்டான ஒரு நேரமும் கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போன வருஷம்தான் என்னமோ உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனைகள் அதிகமாகிகிட்டே வந்தது இந்த காலகட்டத்தில் எந்த விதமான ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையும் ஒரு நல்ல ஒரு ஆற்றலும் இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருக்க போகிறீங்க இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள்ல இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளோடைய கூடிய ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க கூடிய ஒரு நேரம் ஒரு ஆடம்பர வாழ்க்கைன்னு சொல்லி இதனால் வரைக்கும் ரொம்ப எளிமையா இருந்திருப்பீங்க எந்த விதமான ஒரு ஆ ஒரு பற்றுதலும் இல்லாமல் ஒரு ஆசையுமே கிடையாது உங்களுக்குன்னு சில ஆசைகளை கிடையாத ஒரு பெண்களாக தான் இருப்பீங்க சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எனக்குன்னு ஏதாவது ஒரு ஆசை நிறைவேறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான ஒரு சொந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க இதுவே ஒரு பெரிய சில நம்ம அது முழுவதுமாக நடக்கின்ற ஒரு நேரமாக தான் இருக்கும் அதனால சின்ன சின்ன ஆசைகள் கூட நிறைவேறுவதற்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெண்களுக்கு இருக்க போது பெண்களுக்கு முக்காவாசி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நேரம் அதே சமயத்துல சுயமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம் சின்ன ஒரு குடும்ப பெண்ணாக இருந்தா கூட அவங்க உங்களுக்கு தெரிஞ்ச சில சொந்த வேலைகளை செய்து சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இப்போ நீங்க அதிகமா சமைக்கிறீங்க சமையல் வேலை மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்றவங்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான ஒரு சில சம்பாத்தியங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏதோ ஒரு சாம்பார் பொடி விற்கிறது இல்ல பாத்தீங்கன்னா ஒரு தோசை மாவு விற்கிறது இந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு சொந்த சம்பாத்தியத்தை ஏற்படுத்திக்க கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுவாதி நட்சத்திர பெண்களுக்கு இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி கணிச்சு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க எங்களுக்கு எங்களுக்கு உண்டான ஒரு பழங்களை சொல்லல கல்லூரி பருவங்களுக்கு உண்டான ஒரு பருவ பருவங்களை சொல்ல பா பலன்களை சொல்லல அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காதலர்களுக்கு உண்டான ஒரு பலன்களை சொல்லல அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பாங்க ஒரு நேரமின்மை காரணத்தினால நம்ம ரொம்ப சுருக்கமா ஒரு கம்ப்ரெஸ் பண்ணி ஒரு முக்கியமான தகவல்களை மத்திரம்தான் கொடுக்குறோம் உங்களுடைய டீடைல்டு ப்ரிடீக்ஷன் ஏன்னா ஒரு ஜாதகர் இருக்கிறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு உண்டான நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும் நிறைய ஒரு ஆஹ் ஆய்வுகள் இருக்கும் நிறைய ஒரு கேள்விகள் இருக்கும் இது எல்லாத்தையுமே நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறீங்கன்னா கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாள்ல அதாவது இன்னைக்கு போட்டீங்கன்னா நாளைக்கே உங்களுக்கு தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் ரொம்ப நாள்லாம் இருக்காது அதனால நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய டீடைல்டு ப்ரொடக்ஷன் வேணும்னு கிடைக்கிறவங்க கேட்டுக்கலாம் சில பேருக்கு எங்களுடைய கொஸ்டின்ஸை நீங்க சொல்லுவீங்களா மேடம் எங்களுடைய நான் சந்தேகங்கள் நிறைய இருக்கு அதெல்லாம் சொல்லுவீங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு விளக்கங்களும் கொடுப்போம் குடுப்பேன் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்படி உங்களுடைய ஜாதகத்துல இந்த கிரகங்கள் இப்படி இருக்கு இந்த தசாபுத்தி இப்படி இருக்கு இந்த தசாபுத்தி இந்த வேலையை தான் செய்யும் இந்த வேலையினால உங்களுக்கு இந்தந்த நன்மைகள்லாம் இருக்கு இந்த வேலையை செஞ்சீங்கன்னா இந்த தீமைகள்லாம் இருக்கு அப்படின்றத உங்களுக்கும் புரியும்படியாக சில விளக்கங்களை ஜோதிட ரீதியாக கொடுப்பேன் அப்படி இருக்கும்போது நீங்கள் எளிதாக உங்களுடைய பலன்களை அறிஞ்சு கொள்ளலாம் அதை கேட்க விரும்புகிறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்